வணக்கம் நேர்களே, இது SHARMILA TALKIES. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. சில பேர் இருப்பாங்க, இந்த ஆங்கிலத்துல ஒரு பழமொழி உண்டு, ill known or well known, I am not unknown. அதாவது என்ன நல்ல விதமா பேசினாலும் பரவாயில்ல, இல்ல கழுவி கழுவி ஊத்துனாலும் பரவாயில்ல, ஆனா செய்திகள்ல என் பேர் அடிபடணும். அப்படிப்பட்ட ஒரு பப்ளிசிட்டி ஜீவி தான் நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி மறுபடியும் நியூஸ்ல அடிபடணும் அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒரு விஷயத்த முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு அமித்ஷாவுக்கு இவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் வசிக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையான ராஜ்பவனையும் ஊட்டியில இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையான ராஜ் நிவாஸோட பேரையும் நீங்க மாத்தணும். ராஜ் அப்படிங்கிற சொல் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்து கொலோனியல் ஆட்சியை குறிக்கிறது. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக மோடி மாற்றிவிட்டார். அதனால நாளையில இருந்து இந்த பேரை ராஜ்பவன் ராஜ் நிவாஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலா லோக் பவன் லோக் நிவாஸ்னு மாத்திடுங்க. ஏன்னா இது மக்கள் பவனா இருக்கணும், மக்கள் நிவாசா இருக்கணும், அப்போதான் உண்மையான ஜனநாயக நாட்டுடைய பண்புகளை இதை குறிக்கும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். இதை வாங்கி கொண்ட ஒன்றிய உள்துறை அமைச்சரும் அமித்ஷாவும், அடடா இந்த ஐடியா நமக்கு இது வரைக்கும் தோணாம போயிடுச்சே, எவ்வளவு சிறந்த ஒரு முயற்சி, தொங்கி போன ஜனநாயகத்தை இது மூலமா தூக்கி நிறுத்திடலாமே அப்படின்னு யோசிச்சு உடனே தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையோட பேரை ராஜ்பவன்ல இருந்து லோக் பவனா மாத்தணும், லோக் நிவாசா மாத்தணும் அப்படின்னு ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. நமக்கு ஆளுநர் RN Ravi கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே காலனி ஆதிக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக நீங்க ராஜ்பவனை பார்த்திருக்கிறீங்கன்னா உண்மையிலேயே அது மக்களாட்சி நடக்கக்கூடிய ஒரு நாடு. அதனால மக்களுடைய விருப்பத்துக்கு நாம மதிப்பு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த ஆளுநர் பதவியே கொலோனியல் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட பதவி, அந்த பதவிக்கு இன்னைக்கு வேலையே கிடையாது. இது ஒண்ணும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியோட பதவி இல்ல, இது ஒன்றிய அரசு நியமிக்கக்கூடிய ஒரு பதவிதான். ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு அப்படின்னு பேரறிஞர் அண்ணா கேட்ட மாதிரி இந்த பதவியே தேவையில்லாத ஒரு ஆணி. அதனால முதல்ல இந்த பதவியை தூக்கி எறிங்க. இந்த ராஜ்பவன் அப்படிங்கிற மிகப்பெரிய இடம் இருக்கு இல்லையா, அதுவும் குறிப்பாக சென்னையில பாத்தீங்கன்னா நட்டநடு சிட்டியில கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஏக்கர். அந்த நூத்தி அறுபது ஏக்கர்ல இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல எனக்கு ஒரு தனி பங்களா. இதுல நானும் என் மனைவியும் மட்டும் உட்கார்ந்து சீட்டை தேய்ச்சிக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு பேர். இவங்களுக்கு மாச சம்பளம் அப்படிங்கிற பேர்ல நான் டூர் போறதுக்கும் டீ பார்ட்டி கொடுக்கறதுக்கும் மாசத்துக்கு ஒரு ஒன்றரை கோடி. அதே மாதிரி பர்னிச்சர்லாம் அப்பப்போ எனக்கு இஷ்டப்பட்டபடி நான் மாத்துறதுக்கு ஒரு ஏழரை லட்சம். அதே மாதிரி வருஷத்துக்கு இங்க இருக்கிற பங்களாவையும் ஊட்டியில இருக்கிற பங்களாவையும் பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆறு கோடி. இப்படி எல்லாம் அனாவசிய செலவு எதுக்கு பண்றீங்க?
அரசு அதிகாரிகள், அரசு பிரதிநிதிகள், ஜட்ஜஸ் எல்லாம் கிரீன்வே சாலையில அரசு குடியிருப்புகள் கொடுத்திருக்கீங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி எனக்கும் ஒரு சின்ன பங்களாவை கொடுத்துட்டு போங்க, குறைஞ்சபட்சம் ஒரு பிளாட் இருந்தா கூட போதுங்க, நானும் என் மனைவியும் தானே, எங்க மிச்ச எங்க மிச்ச மீதி காலத்தை நாங்க அதுல ஓட்டிக்குவோம், எங்களுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தா போறோம், இவ்வளவு பெரிய நிலத்தை எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க, மக்களுக்கு உபயோகமாக இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் மக்களாட்சிக்கு மதிப்பு கொடுப்பவர் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இந்த சொகுசெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தானே இன்னமும் அங்க ஆளுநர் மாளிகையில உட்கார்ந்துருக்கீங்க. இத்தனைக்கும் உங்க பதவி காலம் முடிஞ்சு இதை இன்னும் ஃபார்மலா ஒன்றிய அரசு நீட்டித்ததா எந்த தகவலும் வரல. அப்போ இந்த தேதி வரைக்கும் ஆளுநர் மாளிகையில உட்கார்ந்து ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கறது இந்த உலகத்துக்கே தெரியும். இதை மூடி மறைக்கிறதுக்காக தான் இப்படி புதுசா ஒரு டிராமா ஆட ஆரம்பிச்சிருக்கிறீங்க. திராவிடம் காலாவதியான மாடல் அப்படின்னு பேசி பாத்தீங்க, அது எடுபடல. சனாதனம் தான் இந்த உலகத்துக்கே வழிகாட்டி அப்படின்னு பேசி பாத்தீங்க, அதுவும் எடுபடல. சரி, தமிழ்நாட்டை பத்தியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பத்தியும் பொய்யையும் புரட்டையும் நேஷனல் மீடியால இன்டர்வியூஸ் மூலமா பரப்ப பாத்தீங்க, அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. இதெல்லாம் நடக்கல அப்படின்னு தெரிஞ்சோடனே நாம என்னவோ பெரிய ஜனநாயகவாதி மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு கேவலமான சீப்பான டிராமாவை நீங்க இன்னைக்கு நிகழ்த்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. உண்மையிலேயே நீங்க ஜனநாயகவாதியா இருந்தீங்கன்னா பெயர் மாற்றம் இல்ல, உங்க சிந்தனையில மாற்றம் வரணும், உங்க செயல்கள்ல நீங்க மாற்றத்தை கொண்டு வரணும். சட்டமன்றம் அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதுவும் ஜனநாயக முறையில ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அங்க போய் மக்களுக்கான சட்டங்களை மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் ஆதரவோட மக்களுக்காக நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு அனுப்புன மசோதாக்களை எதுவும் நடவடிக்கை எடுக்காம அது மேல உட்கார்ந்துகிட்டு காலம் தாழ்த்திக்கிட்டு நான் இதுக்கு ஒப்புதல் கொடுக்கலன்னா it is as good as dead அப்படின்னு ஆணவத்தோட பேசிக்கிட்டு அதற்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு குட்டு வாங்கி திட்டு வாங்கி வேற வழியே இல்லாம அப்படியும் உங்க வீம்பையும் ஈகோவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னுட்டு பல மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் தான் உண்மையிலேயே மக்கள் விரோத செயல், ஜனநாயக விரோத செயல். இதெல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டு ராஜ்பவன் அப்படிங்கிற பேரை லோக்பவன் மாத்திட்டா ஜனநாயகத்தை நான் தூக்கி நிறுத்துறேன் அப்படின்னு பேசுறது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? சரி, ராஜ்பவன் பேரை லோக்பவன் மாத்தி வச்சுட்டீங்க, ராஜ்யசபா பேரை என்னவா மாத்துவீங்க சார்? ராஜஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்கே, அதோடைய பேரை என்னவா மாத்துவீங்க? சரி, இப்போ மக்கள் பவன் ராஜ்பவனுடைய பேரை நீங்க மாத்திட்டதுனால மக்களுக்கு உடனே அங்க என்ட்ரி கொடுத்துட போறீங்களா? மக்கள் விருப்பப்பட்ட போது ஆளுநர் ஆர் என் ரவிய ராஜ்பவன்ல ஃப்ரீயா வந்து சந்திக்கலாமா? இப்ப மழை வரப்போகுது, பேரிடர் வரப்போகுது, எத்தனையோ மக்கள் மழையில கஷ்டப்பட போறாங்க, அவஸ்தைப்பட போறாங்க.
ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்டா ஒன்றிய அரசு நிதி கொடுக்காது. நீங்க தான் நூத்தி அறுபது ஏக்கர்ல வெட்டியா உட்கார்ந்து இருக்கிறீங்களே. அட்லீஸ்ட் அங்க உங்களுடைய இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பங்களால ஏழை எளிய மக்கள், மழையில கஷ்டப்படுற மக்களுக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு பத்து அடி இடமாவது கொடுப்பீங்களா? நாளையில இருந்து லோக் பவன் பேரை மாத்தி வச்சுட்டா பொதுமக்களுக்காக இது திறந்து விடப்படுகிறது, பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக அரசு இந்த இடத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்க தான் பயந்தாங்கொழியாச்சே, நீங்க தான் மக்கள் விரோதியாச்சே. உங்களை எதிர்த்து மக்கள் கருப்பு கொடி காட்டினாலே ஐயோ கல்ல விட்டு எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு போய் சொன்ன மனுஷன் தானே நீங்க. ராஜ்பவன் வாசல்ல அந்த ரோட்ல எவனோ ஒருத்தன் ஒரு சின்ன வெடிய கொளுத்தி போட்டதுக்கே ஐயோ பெட்ரோல் பாம்பை போட்டு என்ன கொல்ல முயற்சி பண்றாங்க அப்படின்னு புலம்புன ஆளு தானே நீங்க. தமிழ்நாட்டுல தீவிரவாதம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, தீவிரவாத சக்திகள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு பச்சையா நேஷனல் மீடியால தமிழ்நாட்டு மக்களை அசிங்கப்படுத்தின அவமானப்படுத்தின ஒருத்தர் தானே நீங்க. உங்களுக்கெல்லாம் ஜனநாயகத்தை பத்தியோ மக்களாட்சியை பத்தியோ பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, ராஜ்பவன் அப்படிங்கறத இன்னைக்கு லோக் பவன் மாத்திட்டீங்கல்ல. இன்ஃபேக்ட் இந்த பேரை மாத்தினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கு இன்னும் தகுதியே இல்ல. தயவு செஞ்சு பொட்டி படுக்கையை தூக்கிட்டு அங்க இருந்து கிளம்புங்க. வேணும்னா கமலாலயம் பில்டிங்ல செகண்ட் புளோர்லயோ தேர்ட் புளோர்லயோ ஒரு ரெண்டு ரூம் ஒதுக்கி கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆளுநரா என்னைக்குமே நடந்துகிட்டது இல்ல. பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் ஆதரவாக ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தான் இங்க உங்க நடவடிக்கை எல்லாம் இருந்திருக்கு. அப்படிப்பட்டவருக்கு லோக் நிவாஸ்ல தங்கறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு கொஞ்சமாவது மானம் ரோஷம் எல்லாம் இருந்ததுன்னா பொட்டி படுக்கைய தூக்கிட்டு தயவு செஞ்சு உங்க மாநிலத்துக்கு கிளம்பி போங்க சார். உங்களால தமிழ்நாட்டு மக்களுக்கு தம்படிக்கு பிரயோஜனம் கிடையாது. மக்கள் ஆதரவு பெற்ற, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசை நீங்க மதிக்கிறது இல்ல. அந்த அரசு மக்களுக்காக கொண்டு வரக்கூடிய நலத்திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய வழியில முட்டுக்கட்டையா நிக்கிறீங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டை பத்தியும் தமிழ்நாட்டு மக்களை பத்தியும் அவதூறுகளை பரப்புறீங்க. இப்படி தொடர்ந்து மக்கள் விரோத செயல்களை, ஜனநாயக விரோத செயல்களை செய்யக்கூடிய நீங்கள் எப்படி மக்கள் நிவாஸ்லயோ மக்கள் பவன்லயோ இருக்க முடியும்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உண்மையிலேயே ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய நபராக இருந்தா, உண்மையிலேயே மனசாட்சி இருக்கக்கூடிய மனிதராக நீங்க இருந்தா, உண்மையிலேயே கொஞ்சமாவது வேமா ரூ சோ சே எல்லாம் இருந்தா தயவு செஞ்சு உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜனநாயகத்தை பத்தி பேசுங்க, நாங்க கேட்கிறோம்.